ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உத்தரகாண்ட் மாநிலத்துல அமைய பெற்றுள்ள சக்தி பீடங்களை தரிசித்து வரும் நாம் இன்னைக்கு இந்தியாவின் மிக பழமையான மற்றும் புகழ்பெற்ற யாத்ரீக நகரமான ஹரித்வார்ல நம் பயணத்தை மேற்கொள்ள உள்ளோம். ஹரித்வார், ஹரி என்றால் நமக்கு தெரியும், இறைவன் திருமால் மகாவிஷ்ணுவின் மறுபெயர். துவார் என்ற சொல்லுக்கு நுழைவு வாயில்னு பொருள். இறைவனை தரிசிக்க நுழைவாயிலாக திகழ்வது இந்த நகரம் என்று போற்றப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடாழ்வார் ஒரு முறை தேவலோகத்தில் இருந்து அமிர்த குடத்தை பெற்று பூலோகம் எடுத்துச் செல்லும் பொழுது அந்த குடத்தில் இருந்து நான்கு துளி அமிர்தம் பூமியில் விழுந்தது. அந்த இடம்தான் நாசிக், உஜ்ஜைன், ஹரித்வார் மற்றும் பிரயாக். இந்த நான்கு இடங்களில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளா மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்கள், சுற்றுலா பயணிகளும் கும்பமேளாவை தரிசிக்கவும் கங்கை கரையில் ஸ்நானம் செய்யவும் இந்த இடத்தில் கூடுகிறார்கள். ஹரித்வார் என்று சொன்னதுமே நம் மனதில் முதலில் தோன்றுவது கங்கா ஆர்த்தி தான். காலையிலும் மாலையிலும் இங்கே ஓடி வரும் அன்னை கங்காவிற்கு செய்யப்படும் ஆரத்தி உலக பிரசித்தி பெற்றது. அப்பேற்பட்ட புகழ்வாய்ந்த ஹரித்வாரில அன்னையின் சக்தி பீடமாக மானசாதேவி கோவில் திகழ்கிறது. இத்தலத்தில் அன்னையின் பாதம் விழுந்ததாக நம்பப்படுகிறது. இமயமலையின் ஒரு பகுதியான சிவாலிக் மலைத்தொடரில் உள்ள வில்வ பர்வதத்தின் உச்சியில அமைந்துள்ள அன்னை மானசாதேவி திருக்கோயில். வில்வ தீர்த்தம் என்று அழைக்கப்படும் இந்த கோவில் ஹரித்வாரில் உள்ள பஞ்ச தீர்த்தங்களில் ஒன்றாகும். இத்தலத்திலே எழுந்தருளி இருக்கும் அன்னை மானசாதேவி காஷ்யப்ப முனிவரின் மனதில் இருந்து தோன்றியதாக, அதாவது அவரின் மானச புத்திரியாக போற்றப்படுகிறார். அது மட்டுமல்ல, அவள் வாசுகி மற்றும் ஆதிசேஷன் என்னும் நாகத்தின் சகோதரியாகவும் கருதப்படுகிறார். ஜகத்கார முனிவரின் மனைவியாகவும் இவர் போற்றப்படுகிறார். இவர்கள் இருவருக்கும் பிறந்த பிள்ளைதான் அஸ்தீக முனிவர். இவர்தான் ஜனமேஜயனின் சர்ப்ப யாகத்தை தடுத்து நிறுத்தியவர். அத்தருணத்திலே அன்னை மானசாதேவி அரசனுக்கு காட்சி கொடுத்து நாகங்கள் யாகத்தில் விழுந்து மடிவதை தடுத்து நிறுத்தினர். இதில் மகிழ்ந்த சர்ப்பங்கள் அன்னை மானசாதேவியை வணங்குபவர்களுக்கு சர்ப்பங்களால் மற்றும் விஷ ஜந்துக்களால் எந்த தீங்கும் வராது என்று வாக்கை அளித்தார்கள். வங்காளம், ஜார்க்கண்ட், உத்தராகண்ட் மாநிலத்தில் உள்ள மக்களின் குலதெய்வமாக அன்னை மானசாதேவி விளங்குகிறார். மானசா என்ற சொல்லுக்கு ஆசை என்று பொருள். தன் உண்மையான பக்தரின் அனைத்து ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றும் தெய்வமாக இங்கே விளங்குவதால் அவளை மானசாதேவி என்று மக்கள் வணங்குவதாகவும் கூறப்படுகிறது. அன்னை மானசாதேவி கோவில் மலை உச்சியில் அமைந்துள்ளதால் அடிவாரத்தில் இருந்து மேலே கோவிலுக்கு நேராக செல்ல ரோப்கார் வசதி அமைந்துள்ளது.
கோவில் நுழைவு வாயிலில் சிங்கத்தின் சிலை நம்மை வரவேற்கிறது. எளிய கட்டிடக்கலையில் அமைந்துள்ள இந்த கோவில் சிவப்பு வண்ண சுவர்களை கொண்டதாக இருக்கிறது. உள்ளே கர்ப்ப கிரகம் சுவர் முழுவதும் வெள்ளி தகட்டினால் பல தெய்வங்களின் உருவங்கள் கொண்ட வெள்ளி சுவர் எழுப்பப்பட்டது போல மிக அழகாகவும் கம்பீரமாகவும் காட்சியளிக்கிறது. கர்ப்ப கிரகத்தில் பளிங்கு கற்களால் செய்யப்பட்ட அன்னையின் இரண்டு உருவங்களை நாம பார்க்கலாம். ஒன்றில் எட்டு கரங்களுடன் துர்கையாக காட்சியளிக்கிறாள். மற்றொன்றில் மூன்று தலைகள் மற்றும் ஐந்து கைகளுடன் அன்னை மானசாதேவி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டியதை உடனே நிறைவேற்றி தருபவளாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். கர்ப்ப கிரகத்தை சுற்றி பல சன்னதிகளை நாம் காண முடிகிறது. விநாயகர், ஆஞ்சநேயர், ராதே கிருஷ்ணன், அன்னை துர்கா, சண்டி தேவி ஆகியோர் தனி சன்னதிகளில் அருளுகிறார்கள். இத்தலத்திற்கு வரும் மக்கள் கோவிலிலே உள்ள மரத்தின் கிளையில் தாங்கள் விரும்புவதை அன்னையிடம் முறையிடும் வண்ணம் ஒரு நூல் கயிற்றை கட்டிவிட்டு செல்கிறார்கள். பின்பு தங்களுடைய விருப்பம் நிறைவேறியதும் திரும்ப இக்கோவிலுக்கு வந்து அந்த கயிற்றை அவிழ்த்து விட்டு அன்னைக்கு நன்றி தெரிவித்து விட்டு செல்கிறார்கள். ஆண்டு முழுவதும் இக்கோவிலுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அன்னையை தரிசித்து செல்கிறார்கள். மானசாதேவி கோவிலுக்கு எதிரே உள்ள மலையில் சண்டி தேவி கோவில் அமைந்துள்ளது. சண்ட முண்டர்களை வதம் செய்த பின் சண்டி தேவி அந்த மலை மேலே உட்கார்ந்து இளைப்பாறியதாக புராணங்கள் கூறுகிறது. ஹரித்துவாருக்கும் வரும் மக்கள் அனைவரும் கட்டாயமாக மானசாதேவியை தரிசித்து விட்டு சண்டி தேவியையும் தரிசித்து விட்டே செல்கிறார்கள். எல்லா நாட்களிலுமே திருவிழா கோலம் போல் காட்சி அளிக்கிறது மானசாதேவி கோவில். இங்கே நவராத்திரி ஒன்பது நாட்களும் மிக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. சரும நோய், உடல் உபாதைகள், பூச்சி மற்றும் விஷ ஜந்துக்கள் கடி, நாகதோஷம் ஆகியவற்றை நீக்க வல்லவராக மானசாதேவி திகழ்கிறார். அது மட்டுமல்ல, தன் பக்தர்களின் விருப்பத்தை உடனே நிறைவேற்றி வைக்கும் அன்னையாகவும் இத்தலத்திலே விளங்குகிறாள். அன்னை மானசாதேவியை வணங்கி நம் விருப்பங்களை அவளிடம் தெரிவித்துவிட்டு அவள் அருளோடு நாம அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.